கிறிஸ்தவர்களை பார்த்து பிற மதத்தினர் கேட்கும் கேள்வி, ரத்தம் எப்படிப்பா பாவத்தை மன்னிக்க முடியும்? அதுவும் இயேசுவின் ரத்தம் எப்படி நம்மளோட பாவத்தை மன்னிக்க முடியும் என்று கேட்கின்றனர். இதற்கான பதிலை இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். எபிரேயர் ஒன்பது இருபத்தி ரெண்டு வசனத்தில் நியாயப்பிரமாணத்தின்படி கொஞ்சம் குறைய எல்லாம் இரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்படும், இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு கிடையாது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் ஏன் இரத்தத்தை கொண்டு சுத்திகரிக்க வேண்டும் என்கின்ற கேள்வி நம்மை குழப்பமடைய செய்கின்றது. பழைய ஏற்பாட்டில் தேவன் சொன்ன வார்த்தை, இரத்தத்தை மாத்திரம் புசிக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிரு, இரத்தமே உயிர், மாம்சத்தோட உயிரையும் புசிக்க வேண்டாம் என்று உபாகமம் பனிரெண்டு இருபத்தி மூணில் தேவன் கட்டளை கொடுத்திருக்கின்றார். மாம்சத்தின் உயிர் இரத்தத்திலே இருக்கின்றது என்று லேவியராகமம் பதினேழு பதினொன்னு மற்றும் பதினாலு வசனங்கள் சொல்கின்றது. மாம்சத்தை அதன் உயிராகிய இரத்தத்தோட புசிக்க வேண்டாம் என்று ஆதியாகமம் ஒன்பது நாலு வசனத்திலும் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஏன் இந்த இரத்தத்திற்கு இவ்வளவு முக்கியத்துவம்? நமது உடலில் உயிர் எங்கு இருக்கின்றது என்கின்ற கேள்விக்கு மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே தேவன் மோசேயிடம் பதில் சொல்லி அதை மோசே எழுதி வைத்திருப்பதை நாம் வேதாகமத்தில் பார்க்க முடியும். ஆனால் விஞ்ஞானிகளும் அறிவியல் வல்லுநர்களும் இதை ஒத்துக்கொள்ளவில்லை. உயிர் இரத்தத்தில் இல்லை, மனிதனின் உயிர் அவன் இதயத்தில்தான் இருக்கின்றது என்று அவர்கள் கூறினர். நம் பைபிளை கிண்டலும் செய்து வந்தனர். ஆனால் கடந்த அறுபத்தி ஒன்று ஆண்டுகளுக்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டின் போது இருதய மாற்று அறுவை சிகிச்சை நடந்தது. அதன் பயனாக மரணமடைந்த ஒருவரின் இதயத்தை மற்றொருவருக்கு பொருத்தி வெற்றி கண்டனர். இவ்வாறு இருதயம் மாற்றப்பட்ட பின்பு உயிரோடு இருப்பவர் யார்? இருதயத்தை கொடுத்தவரா அல்லது இருதயத்தை பெற்றுக்கொண்டவரா என்கின்ற கேள்வி எழுந்தது. எனவே அறிவியல் வல்லுநர்கள் ஒன்று கூடி மனிதனின் உயிர் இருதயத்தில் இல்லை, மனிதனின் மூளையில் இருக்கின்றது என்கின்ற முடிவுக்கு வந்தனர். ஆனால் இதன் பின்பு சுமார் பத்து ஆண்டுகளுக்கு பின்பு மனிதனின் மூளையிலிருந்து உடலுக்கு வரும் முக்கியமான தொடர்புகள் அற்றுப்போன பின்பும் கூட மக்கள் நினைவின்றி உயிருடன் இருப்பதை கண்டுபிடித்தனர். ஆகவே மனிதனின் மூளையில் உயிர் இல்லை என்று இந்த மூளை இல்லாத அறிவியல் வல்லுநர்களுக்கு புரிந்தது. கடைசியில் மறுபடியுமாக அவர்களின் அறிவியல் கொள்கையை அவர்கள் மாற்றிக்கொண்டனர். உலகில் உள்ள பல அறிவியல் வல்லுநர்கள் ஒன்று கூடி மனிதனின் உயிர் அவனது இரத்தத்தில்தான் உள்ளது என்கின்ற கொள்கையை கூறினர். ஏன்பா அறிவியல் மேதைகளா, இதையே நீங்க இப்போ ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி தான் கண்டுபிடிச்சிருக்கீங்களா? எங்க பைபிள் இதை மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே சொல்லியாச்சு. அப்போல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இப்போ கடைசியில வந்து ஒப்புக்கொள்கின்றீர்களே. அதாங்க அறிவியல். இந்த சயின்ஸ் மாறிக்கொண்டே இருக்கும். சயின்ஸ் தியரிஸ், கொள்கைகள் மாறிக்கொண்டே இருக்கும். சயின்டிஸ்டின் தியரி ஒன்று புதிதாக வந்தால் அது பழைய தியரியை பொய்யாக்கிவிடும். ஆனால் நமது வேதாகமம் என்றும் மாறாது. நம் பைபிள் என்றும் பொய் சொல்லாது. வேதாகமத்தில் மருத்துவம் என்கின்ற பதிவில் இது பற்றி விரிவாக கூறியிருக்கின்றேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது, பின்னர் பார்த்து கொள்ளுங்கள். சரி, நம் கேள்விக்கான பதிலுக்கு வருவோம்.
மனிதர்களிடமும் விலங்குகளிலும் பாயும் இரத்தத்துடன் தேவன் உயிரை இணைக்கின்றார். இரத்தத்தின் முக்கியத்துவம் இங்கே உள்ளது. இந்த இரத்தம் ஜீவனை குறிக்கின்றது. ஜீவனானது இரத்தத்தின் மூலம் பிரதிபலிக்கின்றது. ஆகவே அந்த ஜீவனுக்காக இரத்தமே விலையாகிறது. இந்த உலகத்தில் இரத்தத்தை யாரும் விலை நிர்ணயம் செய்ய முடியாது. நான் இரத்தத்தை கொடுத்தா எனக்கு இவ்வளோ காசு கொடுப்பீங்களா என்று யாருமே கேட்பதில்லை. இரத்தத்தை தானமாகத்தான் தருகின்றனர் அல்லவா? அதுபோக கொலை செய்யப்பட்ட ஒருவரின் இரத்த பழியை கொலை செய்தவர் மீது சுமத்துவது வழக்கம். அதை இரத்தம் சிந்தும் கை என்று சொல்கின்றோம். இதை லேவியராகமம் பதினேழு நாளில் நாம் பார்க்க முடியும். பாவம் செய்யும் போதெல்லாம் அந்த பாவத்திலிருந்து மீண்டு வர திரும்ப திரும்ப இரத்த பலி பழைய ஏற்பாட்டில் செலுத்தப்பட்டது என்று லேவியராகமம் பதினேழு பதினொன்னில் நாம் பார்க்க முடியும். ஆத்துமாவிற்காக பாவ நிவிர்த்தி செய்கின்றது இரத்தமே என்று சொல்லப்பட்டுள்ளது. இப்படியாக பழைய ஏற்பாட்டில் தங்களின் பாவங்களுக்காக மக்கள் இரத்த பலிகளை செலுத்தி வந்தனர். ஆனால் ஒரே முறையாக பாவமில்லாத இரத்தத்தை சிந்தி முழு மனுக்குலத்திற்கும் இரட்சிப்பை கொடுக்கும்படியாக தேவன் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அனுப்பி இயேசு கிறிஸ்துவை ஒரு பலியாக ஏற்படுத்தினார். இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படியே நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கின்றோம் என்று எபிரேயர் பத்து பத்து சொல்கின்றது. நித்திய ஆவியினாலே தம்மைத்தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவினுடைய இரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம் என்று எபிரேயர் ஒன்பது பதினொன்னு கூறுகின்றது. பழைய ஏற்பாட்டில் மனிதன் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு வேண்டுமென்றால் அவன் காளையையோ அல்லது ஒரு ஆட்டையோ பலி செலுத்த வேண்டும். பழைய ஏற்பாட்டில் ஒருவன் பாவம் செய்தால் அவன் இரண்டு ஆடுகளை பிரதான ஆசாரியனிடம் கொண்டு வர வேண்டும். இரண்டு ஆட்டின் பெயரினால் ஆசாரியன் சீட்டு போடுவான். சீட்டு விழுந்த ஆட்டின் தலையின் மேல் பாவம் செய்தவன் தன் கைகளை வைத்து தான் செய்த பாவங்களை சொல்லி அறிக்கை செய்வான். இவ்விதமாக அந்த பாவியின் பாவம் பாவமறியாத அந்த ஆட்டின் தலையின் மேல் சுமத்தப்படும். பின்பு அந்த ஆடு அவனுக்காக கொல்லப்படும். அருகில் நின்ற ஆடு போக்காடாக வனாந்தரத்திற்கு அனுப்பிவிடப்படும். அதுபோலவே இந்த முழு மனுக்குலத்தின் பாவ மன்னிப்புக்காக இயேசு கிறிஸ்து ஆட்டுக்குட்டியானவராக சிலுவையில் தம்மை தாமே பலியாக ஒப்பு கொடுத்தார். குற்றம் செய்யாத பாவமறியாத ஆடு மனிதனுக்காக கொல்லப்பட்டது போல பாவமறியாத இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே நமது பாவங்களுக்காக அறையப்பட்டார். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது என்று ஏசாயா ஐம்பத்தி மூணு ஐந்து சொல்கின்றது. இயேசு கிறிஸ்து சிந்திய இரத்தத்தின் மூலம் நமக்கு பாவ மன்னிப்பு கிடைக்கின்றது. பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நின்ற இரண்டு ஆட்டுக்குட்டிகள் நாமும் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் தான். சீட்டு நமது இயேசு கிறிஸ்துவின் பேரில் விழுந்தது. நமது பாவங்களை எல்லாம் எடுத்து பிதாவாகிய தேவன் தனது குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மீது சுமத்தினார்.
நமது பாவங்களையும் அதற்கான தண்டனையையும் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு சிலுவையிலே மரித்துவிட்டு நம்மை நீதிமான்களாக மாற்றி நமக்கு இரட்சிப்பை கொடுத்திருக்கின்றார். அந்த போக்காடு எப்படி அனுப்பப்பட்டதோ அதே போல நமக்கும் இரட்சிப்பை அவர் கொடுத்திருக்கின்றார். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மற்றவர்களைப் போல சாதாரண மனிதராக பிறக்கவில்லை. அவர் தெய்வீகமாக பிறந்தார். மற்ற மனுக்குலம் முழுவதும் பாவத்தில் பிறந்தனர். ஆனால் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ பரிசுத்தமாக பிறந்தார். அவர் பிறக்கும் போதே பரிசுத்தர் என்று லூக்கா ஒன்னு முப்பத்தி ஐந்தும், இயேசு வளர்ந்த பின்பும் கூட பாவம் செய்யவில்லை என்று ஒன்னு பேதுரு ரெண்டு இருபத்தி ரெண்டிலும், இயேசுவிடத்தில் பாவம் இல்லை என்று ஒன்னு யோவான் மூணு ஐந்திலும், இயேசு பாவம் அறியாதவர் என்று ரெண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒன்னிலும், இயேசு பாவங்களுக்கு விலகினவர் என்று எபிரேயர் ஏழு இருபத்தி ஆறும் சொல்கின்றது. இப்படிப்பட்ட பரிசுத்தமான தேவகுமாரன் பாவமறியாத இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கும்போது நமக்காக பாவமானார். அதாவது நமது பாவங்களை தன்மீது அவர் ஏற்றுக்கொண்டார். அவரிடத்தில் உள்ள நீதியை நம்மீது வைத்து விட்டார். இந்த சிலுவையின் தெய்வீக பரிமாற்றத்தின் மூலம் பாவிகளாகிய நாம் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நம் பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்கின்றது. Yesuvin இரத்தம் நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்கின்றது. இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பில்லை என்பதற்கேற்ப இயேசு நமக்காக இரத்தத்தை சிந்தியிருக்கின்றார். நமது பாவங்கள் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் மன்னிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இரத்தத்தின் மூலமே அல்லாமல் இழந்து போன ஜீவனை மீட்க வேறு எதற்குமே ஈடில்லை என்று நாம் பார்க்கின்றோம். இயேசுவின் இரத்தம்தான் நமது பாவங்களை மன்னிக்கும் வல்லமை கொண்டது. ஆகவே இனி இரத்தம் பாவத்தை மன்னிக்குமா என்று யாராவது உங்களிடம் கேள்வி கேட்டால் இந்த வீடியோவை அவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இயேசுவின் இரத்தத்தின் மூலம் நீங்கள் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கின்றீர்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible wisdom tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். நம் சேனலை உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.